அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது கூட 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட குறிப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தமிழ் பாடக்குறிப்பு ஆனது TNPSC தேர்வுக்கு மட்டுமில்லாமல் TET exam, Tamil தகுதி தேர்வு, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு என அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழ் வினாத்தாள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதால் நம்ம 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை சிலபஸ் கொடுத்திருந்தாலும் கூடுதலாக 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்புகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 6ஆம் வகுப்பில் உள்ள 9 இயல்களும் பார்த்து முடிச்சிட்டோம். 7ஆம் வகுப்பில் இயல் 7 வரைக்கும் கடந்த காணொலியில் பார்த்திருந்தோம். இந்த காணொலியில் 7ஆம் வகுப்பு இயல் 8 பார்க்கலாம். செய்யுள் புதுகை விளக்கு. பாடல்: வையம் தகலியா வளர்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக என்று பாடியவர் பொய்கையாழ்வார். பொருள்: வையம் உலகம், வெய்ய வெப்பக்கதிர் வீசும், இடர் இடராழி, ரெண்டு பொருள் இதில் இருக்குது. இடர் என்றால் துன்பம், ஆழி என்றால் கடல், இடராழி என்றால் துன்பக் கடல். சொல் மாலை என்றால் பாமாலை. சுடர் ஆழியான் திருமால். ஆசிரியர் பொய்கையாழ்வார். ஊர் திருவெஃகா, இது காஞ்சிபுரத்தில் உள்ளது. காஞ்சிபுரம். அடுத்தது 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி இவர் பாடியது. ஞான சுடர், ஞானம் கூட்டல் சுடர், இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. பொருத்துக. பூமி விளக்கோடு பொருத்த வேண்டியிருக்கு. கடல் நெய், கதிரவன் அப்படின்னா சுடர். இது தன்மதிப்பீட்டு வினாவில் உள்ள பொருத்துகக்கான விடை. பூமி விளக்கு, கடல் நெய், கதிரவன் சுடர். அடுத்தது இரண்டாவது செய்யுள் பாடல் வரி: அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா என்னும் பாடலை பாடியவர் பூதத்தாழ்வார். பொருள்: தகலி என்றால் அகல் விளக்கு. நாரணன் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா திருமால். இதோடைய ஆசிரியர் பூதத்தாழ்வார். ஊர் மாமல்லபுரம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை பாடியுள்ளார் இந்த பூதத்தாழ்வார். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது அந்தம். அந்தாதி. அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் முதல். இதை தான் அந்தம் ஆதி அப்படின்னு பிரிக்கிறோம். அந்தம் என்பது முடிவு, ஆதி என்றால் முதலில், முதல் அப்படிங்கிறது. திருமாலை போற்றி பாடியவர்கள் 12 ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். இதனை தொகுத்தவர் நாதமுனி.
12 ஆழ்வார்களுள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரையும் முதல் ஆழ்வார்கள் என்பர். மொத்தம் 12 ஆழ்வார்கள் இருக்கிறாங்க. அதில் முதல் ஆழ்வார்கள் என்ற சிறப்புக்கு உரியவர்கள் யார் யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த மூவரையும் முதல் ஆழ்வார்கள் என்பர். பொறுத்துக. அன்பு என்றால் தகலி, ஆர்வம் நெய், மனம் திரி. அடுத்த செய்யுள் அறம் என்னும் கதிர் எனும் தலைப்பில் பாடல் வரிகள். இன்சொல் விளை நிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி எனும் பாடலை பாடியவர் முனைப்பாடியார். பொருள்: வித்து விதை, ஈன பெற, நிலன் நிலம், களை வேண்டாத செடி, பைங்கூழ் பசுமையான பயிர், வன்சொல் அப்படின்னா கடுஞ்சொல். ஆசிரியர் முனைப்பாடியார். காலம் 13ஆம் நூற்றாண்டு. ஊர் திருமுனைப்பாடி. சமண புலவர். இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் 225 பாடல்களை கொண்டது. அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் இந்நூல் அறநெறிச்சாரம் என சிறப்பு பெயர் பெற்றுள்ளது. மதிப்பீடு. இன்சொல் இனிமை கூட்டல் சொல், அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். பொறுத்துக. விளைநிலம் என்பது இன்சொல், விதை என்பது ஈகை, களை என்னால் வன்சொல், உரம் என்பது உண்மை. அடுத்ததாக உரைநடை. ஒப்புரவு நெறி எனும் தலைப்பில் ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொதுவுடைமை நெறியே வள்ளுவரின் வாழும் நெறியாகும். உலகம் உண்ண உண், உடுத்த உடுப்பாய் என கூறியது பாரதிதாசன். வாழ்வு அற நிலையை பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். வாழ்வு அறநிலையை பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்று அப்பரடிகள் கூற காந்தியடிகள் வழிமொழிந்தார். வறுமையை பிணி என்னும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. செல்வத்து பயனே ஈதல் எனும் கூறிய நூல் புறநானூறு. ஆசிரியர் குன்றக்குடி அடிகளார். மக்கள் பணியே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தான் இந்த குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கியவர். பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமுதாய தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர்.
திருக்குறள் நெறியை பரப்புவதை தன் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். இவர் எழுதிய நூல்கள் நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் ஆகியன குன்றக்குடி அடிகளார் எழுதிய நூல்கள். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். நடத்திய இதழ்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அருளோசை, அறிக அறிவியல் என்னும் நூல்களை என்னும் இதழ்களை இவர் நடத்தியுள்ளார். அடுத்ததாக விரிவானம், உண்மை ஒளி நூல் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். என்ன குறிப்பு அப்படின்னா, ஜென் எனும் ஜப்பானிய சொல்லுக்கு தியானம் செய் என்று பொருள். ஜென் அப்படிங்கிறது ஒரு ஜப்பானிய சொல். அந்த சொல்லுக்கு தியானம் செய்தல் என்று பொருள். புத்த மதத்தை சார்ந்த துறவியரில் ஒரு பிரிவினரே ஜென் சிந்தனையாளர்கள். இவர்கள் சீனா, ஜப்பான் நாடுகளில் வாழ்ந்து வந்தனர். இதுவே துணைப்பாடத்தில் உள்ள தகவல்கள். அடுத்ததாக கற்கண்டு. இதில் பார்க்க இருப்பது உருவக அணி. உவமை வேறு, உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றர தோன்றும்படி கூறுவது தான் உவமை அணி. இதில் சேமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னும் அமையும். உவமை தேன் போன்ற தமிழ், உருவகம் தமிழ்த்தேன். பாருங்க, தமிழ்த்தேன், தேன் தமிழ், இதுதான் உருவகம் அப்படின்னு சொல்கிறது. உவமை தேன் போன்ற தமிழ், அது உருவகத்தில் சொல்லும்போது தமிழ்த்தேன். அடுத்தது வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடர் ஆழி நீங்குகவே என்று இப்பாடலில் பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி உருவக அணி. அடுத்தது ஏகதேச உருவக அணி. ஏகதேசம் என்றால் ஒரு பகுதி என்று பொருள். இதோடைய மீனிங் என்ன அப்படின்னா, கூறப்படும் இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விட்டுவிடுவது தான் இந்த ஏகதேச உருவக அணி. எடுத்துக்காட்டு, அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும் அப்படிங்கிற வரியை பார்க்குறோம். இத்தொடரில் அறிவு விளக்காக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. அறிவு விளக்காக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. அறியாமை இருளாக உருவகப்படுத்தப்படவில்லை. ஒன்றை உருவகப்படுத்திவிட்டு மற்றொன்றை அப்படியே விட்டு விடுவது தான் இந்த ஏகதேச உருவக அணி. அப்போ இத்தொடரில் அறிவு விளக்காக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது, அறியாமை இருளாக உருவகப்படுத்தவில்லை. எடுத்துக்காட்டுக, பெருமைக்கும் ஏன சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல்.
வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் ஒன்றாக உருவகம் செய்யவில்லை. இதுதான் இரண்டாவது எடுத்துக்காட்டு. இதுக்குன்னா ஏகதேச உருவக அணிக்கு வள்ளுவர், அதாவது குறள் என்ன சொல்லியிருக்கு, இது அடுத்த எடுத்துக்காட்டு. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்கிறாரு. அந்த பாடலில் என்ன பொருள் அப்படின்னா, வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் ஒன்றாக உருவகம் செய்யவில்லை. அதனால தான் இதை ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுவரைக்கும் ஏழாம் வகுப்பு இயல்-8இல் உள்ள பாடக்குறிப்புகளை பார்த்தோம். நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation, TNPSC latest notification, TRB latest notification இது போன்ற நிறைய பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். தேர்வர்கள் நண்பர்களுக்கு தகுந்தது போல் தேவைப்படும் பகுதியை தங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்கிறதோ அதை பார்த்து பயன்பெறவும். நம்மளுடைய வீடியோவில் சேனலில் குறிப்பிடப்படும் பாடக்குறிப்புகளில் ஏதாவது பிழை இருப்பின் அல்லது ஏதாவது திருத்தம் இருப்பின் உடனடியாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.